பொது விநியோக திட்டத்தில் துவரம் பருப்பு மற்றும் பாமாயில் தங்கு தடையின்றி விநியோகம் செய்ய தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியிருக்கிறது. இது குறித்த அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் தீபா இணைகிறார். தீபா, வணக்கம். கூடுதல் விவரம்.
பொது விநியோக திட்டத்தில் துவரம் பருப்பு மற்றும் பாமாயில் தங்கு தடையின்றி விநியோகம் செய்ய டெண்டர் கோரியுள்ளது தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம். குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் அடுத்த இரண்டு மாதத்திற்கு தேவையான நாலு கோடி பாமாயில் பாக்கெட்டுகள் மற்றும் நாற்பதாயிரம் மெட்ரிக் டன் துவரம் பருப்பு கொள்முதல் செய்ய தற்போது டெண்டர் கோரியுள்ளது தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம். பொது விநியோக திட்டத்தில் பருப்பு மற்றும் பாமாயில் விநியோகம் நிறுத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியானது. அது தவறான தகவல் என்றும் தற்போது அதற்கான கொள்முதல் செய்வதற்காக தற்போது டெண்டர் வெளியீடு செய்யப்பட்டுள்ளது. விரைவாக கொள்முதல் செய்து பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யும் வகையில் குறுகிய கால டெண்டர் விடப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் இந்த நிறுவனங்கள் டெண்டர் ஆவணங்களை சமர்ப்பிக்க கடைசி நாளாக இருபத்தி ஏழாம் தேதி தற்போது பொது விநியோக திட்டத்தில் பருப்பு மற்றும் பாமாயில் எந்தவித தங்கு தடையும் இன்றி விநியோகம் செய்ய நடவடிக்கை எடுப்பதற்கான தற்போது அதற்கான டெண்டரை கோரியுள்ளது தமிழக அரசு.
தகவல்களுக்கு நன்றி தீபா.